நன்று கருது நாளெல்லாம் வினை செய், கருமமே கண்ணாயிரு, நினைப்பது முடியும். ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்க டாக்டர் ஸ்டார் ஆனந்த்ராம் பேசுறேன். தொடர்ந்து எங்க வீடியோக்கு லைக் பண்ணிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ஷேர் பண்ணிருக்கீங்க. பெருத்த ஆனந்தம், உங்களுக்கு நன்றிகள் பல. இந்த வீடியோல தேர்வுல அதிக மதிப்பெண் பெறுவது எப்படி என்ற விஷயத்தை தான் இப்ப உங்களுக்காக பதிவு வைக்கிறோம். அதாவது மிக விரைவில் எஸ்எஸ்எல்சி மற்றும் பிளஸ் டூ பொது தேர்வுகள் ஆரம்பமாக உள்ளது. அந்த பொது தேர்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கான சமர்ப்பணம் தான் இந்த வீடியோவே. இதுல சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடித்து தேர்வு காலங்களில் செயல்பட்டீங்கன்னா சிறந்த மதிப்பெண்களை நீங்கள் பெற முடியும் என்ற விஷயத்திற்காகத்தான் இந்த பதிவே. தேர்வு என்றாலே ஒரு சாதாரண மனிதனுக்கு இயல்பான ஒரு பயம் வந்துடும். அது பள்ளி பள்ளி வகுப்பாக இருந்தாலும் சரி, கல்லூரியாக இருந்தாலும் சரி, இந்த தேர்வு அப்படிங்கிற ஒரு பயம் உருவாகும். அதற்கு காரணம் என்ன? நம்ம என்னதான் படிச்சுட்டு போனாலும் சரி, நம்ம படிச்ச கேள்வி வருமா, அல்லது அந்த கேள்வி வந்தாலும் ஞாபகப்படுத்தின விஷயத்தை சரியா வெளிப்படுத்த முடியுமா என்கின்ற பதட்டமும் பயமும் ஒவ்வொரு மாணவர்களுக்குமே இருக்கும். அந்த பதட்டமும் பயமும் இல்லாமல் நம்பிக்கையுடன் எப்படி ஒரு தேர்வை சந்திப்பது, அதன் மூலமாக சிறந்த மதிப்பெண்களை எப்படி பெறுவது என்பதை பற்றிய ஒரு கட்டுரையை நான் சமீபத்துல ஒரு பத்திரிகைக்கு எழுதியிருந்தேன். அந்த கட்டுரையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோல நான் பகிர்ந்துக்கிறேன். நம்பர் ஒன் விஷயம், எந்த தேர்வா இருந்தாலும் சரி நம்பிக்கையா முதல்ல எதிர்கொள்ளுங்க. தேர்வுல போனா நான் நினைச்ச நினைச்ச கேள்வி வரல, படிச்ச விஷயங்கள் எதுவுமே வரல அப்படிங்கிற பதட்டத்தை, அவநம்பிக்கையை முதல்ல உருவாக்காதீங்க. அதற்கு அப்புறம் தேர்வுக்கு எந்த விதமான குறுக்கு வழிகளுமே இல்லை, நேர்மையான வழிகளை மட்டுமே ஈடுபட வேண்டும். தேர்வுல ஏதாவது ஒரு வாய்ப்பு கடந்து சின்ன சின்ன மோசடி செஞ்சு நல்ல மார்க் வாங்கிடலாம் அப்படிங்கிற பதட்டத்தோட ஒரு தேர்வை சந்திச்சீங்கன்னா படித்த விஷயங்களும் கூட ஞாபகத்தில் வராம போயிடும். அதனால அதை தவிர்த்துருங்க. அதற்கப்புறம் ஒவ்வொரு பாடத்துக்கும் எவ்வளவு நேரம் ஒதுக்க முடியுமோ அதை சரியான விதத்துல ஒதுக்குங்க. ஒதுக்கும் பொழுது படிக்கக்கூடிய விஷயத்துல மிக முக்கியமான விஷயத்த நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா தேர்வுக்கு நெருங்கக்கூடிய நாட்கள்ல புத்தகத்தை அத்தனையுமே எடுத்து பார்க்க முடியாது. மிக முக்கியமான நோட்ஸை மட்டும் பார்த்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு ஞாபகத்துல அது வரும். அதற்கு அப்புறம் கடினமான பாடத்திற்கு அதிக நேரத்தையும் எளிமையான பாடத்துக்கு குறைந்த நேரத்தையும் சரியான வித விகிதத்துல பிரிச்சு செயல்பட ஆரம்பிங்க. அப்படி செயல்படும் போதுதான் ரொம்ப இயல்பாகவே இருக்கும். அதற்கப்புறம் படிக்கக்கூடிய இடம் மிக முக்கியமானது. நல்ல வெளிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல, நல்ல காற்றோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்து படிங்க. ரொம்ப முக்கியம், உட்கார்ந்து படிக்கணும். நிறைய பேர் படுத்துட்டு சம்பந்தம் இல்லாத பொசிஷன்ல இருந்து படிப்பாங்க. அப்படி படிக்கும் போது அவங்களுக்கு ஞாபக சக்தி குறைவு ஏற்படும். அவங்க உடம்புல ஆக்சிஜனுமே சரியா செயல்படாது. ஆகையால படிக்கும் பொழுது கிழக்கு மேற்கு உட்கார்ந்து சரியான வெளிச்சத்துடனும் நல்ல ஆசனத்தை போட்டு படிக்க ஆரம்பிங்க. நல்ல படிப்பு வரும். அதற்கப்புறம் நல்லா சாப்பிடுங்க. தேர்வு வருது அப்படிங்கறக்காக சாப்பாட்டுல குறைய வச்சிடவே கூடாது. ஏன்னா உடல் ஆரோக்கியம்தான் மன ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்திற்கு தேர்வு சமயத்துல மிதமான உணவுகளையும் காரம் இல்லாத உணவுகளையும் எடுத்துக்கங்க. உடம்ப குளிர்ச்சி இருக்கக்கூடிய உணவா எடுங்க. ஏன்னா தேர்வுனாவே பதட்டம் வந்துடும், உடம்பு அடிக்கடி வேர்வை வரும். அதற்கான உணவுகளை சரியாக எடுத்துக்கலுங்கள். அதற்கப்புறம் குழந்தைகளை படி படி படின்னு டார்ச்சர் கொடுக்காதீங்க, டென்ஷன் படுத்தாதீங்க. இயல்பாகவே படிப்பதற்கான தன்னம்பிக்கையை மட்டுமே ஒவ்வொரு பெற்றோர்களும் அவங்க குழந்தைக்கு கொடுக்க வேண்டும். தேர்வுல எக்காரணம் கொண்டும் தவறான முயற்சிகள்ல இறங்கவே இறங்காதீங்க. அதற்கப்புறம் உங்கள் பெற்றோர் மீதும் கடவுள் மீதும் நம்பிக்கை வைத்து எந்த தேர்வா இருந்தாலும் போய் சந்தியுங்கள். அப்படி சந்திக்கும் போது பயம் இல்லாமல் ஒரு தேர்வுல நீங்க எழுத முடியும். தேர்வு எழுதி வெளியே வந்த உடனேயே இந்த கேள்விக்கு இந்த பதில் எழுதணுமா, அந்த பதில் எழுதணுமா அப்படிங்கிறத உங்க நண்பர்கிட்ட ஆலோசிக்கவே ஆலோசிக்காதீங்க. ஏன்னா நீங்க நம்பிக்கையா இந்த கேள்விக்கு இந்த பதில் அப்படின்னு எழுதியிருப்பீங்க. ஆனா உங்க நண்பரை வேற ஒரு பதில் எழுதியிருந்தாருன்னா உங்களை குழப்பி விடுவாரு. அதனால என்னடா எழுதுனது தவறா போச்சு அப்படிங்கிற பதட்டம் உங்களுக்கு வந்துடும். அந்த பதட்டம் வந்துச்சுனாவே தேர்வை சரியா எழுதவே முடியாது. ஆகையால் எந்த தேர்வு எழுதினாலும் சரி, அந்த தேர்வு முடிஞ்சோன்னா அந்த புத்தகத்தை எல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்த தேர்வுக்கு தயாராயிருங்க. எல்லா தேர்வும் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற சுய ஆலோசனையை நீங்க செஞ்சு பாருங்க. அப்படி செய்யும் போது பயம் இல்லாம இருக்கும், கான்பிடன்ட் அதிகரிக்கும். அதற்கு அப்புறம் தேர்வுக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே போயிருங்க. தேர்வுக்கு போகும்போது உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமா வச்சிருக்கக்கூடிய தன்னம்பிக்கையான பாடல்களையும் தன்னம்பிக்கையான வார்த்தைகளையும் உங்ககிட்ட சொல்லிட்டு தேர்வுக்கு போங்க. தேர்வுக்கு போகும்போது முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கவங்களோட சங்கடத்தை ஏற்படுத்தாதீங்க, நண்பர்களோட சங்கடத்தை ஏற்படுத்தாதீங்க. ஆனந்தமா போய் தேர்வு அறையில உட்காருங்க. அப்படி உட்கார்ந்து நீங்க எந்த தேர்வு எழுதினாலும் சரி, அந்த தேர்வுல கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைய முடியும். ஆகவே அன்பு மாணவர்களே, தேர்வு என்பது உங்களின் வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதை தேர்வை பயமாகவோ ஒரு பிரச்சனையாகவோ நினைக்காமல் தேர்வு என்பது வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு உங்களை தகுதிப்படுத்துவதற்காகத்தான். இதை புரிந்து கொண்டு வரக்கூடிய அரசு தேர்வுகளில் தெளிவான முறையில் தேர்வை எழுதுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். மதிப்பான மனிதர்களாகவும் உருவாக முடியும். மதிப்பெண்களையும் அதிகமாக பெற முடியும். இன்னும் விரைவில் அடுத்த வீடியோல ஞாபக சக்தியை அதிகப்படுத்துவதும் கையெழுத்தை எப்படி தெளிவாக எழுதுவதும் என்பதை பற்றியும் உங்களுக்காக பதிவே பதிவிடுகிறேன். மிக விரைவில் மீண்டும் சந்திக்கின்றோம். உங்களுக்கு all the very best, do the very best and be the very best. சிறந்த மாணவர்களாய் உருவாகுங்கள். வாழ்க, வெல்க. நன்றி.